தேங்காய் பால் பிரியாணி செய்யலாம் வாங்க. ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்தோட காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போனதும் ரெண்டு தக்காளி கீரி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் மல்லித்தழை, புதினா ரெண்டுத்தையும் கிள்ளி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் ரெண்டு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு உலக்கு அரிசிக்கு ரெண்டு உலக்கு தேங்காய் பால், ரெண்டு உலக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடி மூணு விசில் விட்டோன்னா தேங்காய் பால் பிரியாணி ரெடி. ஃப்ளேவருக்காக முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து அதையும் சேர்த்துக்கலாம்.